கோவையில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சி மாநகர காவல்துறை ஆணையர் ஸ்டாலின் பங்கேற்றதுடன் கல்லூரி மாணவ மாணவிகள் உறுதிமொழியேற்றனர். சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் விதமாக மத்திய அரசு தூய்மை இந்தியா திட்டத்தை அறிமுகப்படுத்தி அதன் மூலம் அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் சார்பில் பல்வேறு விழிப்புணர்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக kovai ரேஸ்கோர்ஸ் பகுதியில் குப்பையில்லா இந்தியாவை உருவாக்கும் விதமாக ஸ்ரீ ராமகிருஷ்ணா கல்லூரியின் நாட்டு நலப்பணி திட்டம் சார்பில் தூய்மை இந்தியா விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியை kovai மாநகர காவல் துணை ஆணையர் ஸ்டாலின் தூய்மை இந்தியா குறித்து மாணவர்களிடையே உரையாற்றி உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு துவக்கி வைத்தார். இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் சுத்தமாக இருங்கள், ஆரோக்கியமாக இருங்கள், குப்பை போடவே குப்பை தொட்டி, சுத்தமான பூமி, பசுமை பூமி உள்ளிட்ட பதாகைகள் ஏந்தியபடி மனித சங்கிலியாக நின்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக சாலையில் குவிந்து கிடக்கும் குப்பைகள் மற்றும் கழிவுகளால் ஏற்படும் விபத்துகள் குறித்து மாணவிகள் தத்ரூபமாக நடித்து காட்டிய நாடகம் நடைபெற்றது. இதனையடுத்து தூய்மையை கடைபிடிக்க வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தும் பாடலுக்கு நடனமாடினர். இதில் தூய்மை இந்தியா குறித்த விழிப்புணர்வு பதாகைகளை கையில் ஏந்திய மாணவிகள் சிலர் அவர்களது முகத்தில் விழிப்புணர்வு வாசகங்களை வரைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
என் என் பேர் வந்து அகல்யா. நான் வந்து Ramakrishna college of arts and சயின்ஸில் வந்து படிச்சுட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி மார்னிங் வந்து ரேஸ் கோர்ஸில் வந்து ஒரு ஈவெண்ட் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் காலேஜ் ஹேண்ட் செயின் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்வச் பாரத் வந்து நம்ம இந்தியாவை வந்து தூய்மையாக வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து நம்ம ஸ்வச் பாரத் வந்து கண்டினியூ பண்ணுறோம். அக்டோபர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்தில் டுவெ அக்டோபர் டூ வரைக்கும் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. நிறையா பிளேசஸில், வேரியஸ் பிளேசஸில் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்ருக்காங்க எங்கள் காலேஜ் ஈவெண்ட்டு. அதுக்கப்புறம் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபிஃப்த்லேருந்தே பண்ணிகிட்ருக்காங்க நிறையா பக்கம். க்ளீனாக வச்சுக்கணும் நம்ம நம்ம வேஸ்ட்லாம் வந்து கரெக்டாக டிஸ்போஸ் பண்ணணும், டஸ்ட்பினில் வந்து த்ரோ பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ண நம்ம வச்சுக்கிறதுல தான் இருக்குது நம்ம கண்ட்ரி வந்து க்ளீனாக இருக்கிறது. நம்ம நாட்டை க்ளீனாக வச்சுக்கிட்டாலே நம்ம கண்ட்ரி வந்து டெவலப் ஆயிடும். நம்ம க்ளீனாக, அதாவது பிளாஸ்டிக் வேஸ்ட்லாம் கரெக்டாக டீகம்போசபிள், நான் டீகம்போசபிள் வேஸ்ட் பார்த்து கரெக்டாக த்ரோ பண்ணணும். அதுக்கப்புறம்.
நான் வந்துட்டு Sri Ramakrishna college of arts and சயின்ஸில் படிச்சுட்டு இருக்கேன். நாங்கள் வந்துட்டு எல்லாருமே என்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ். இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் ஸ்வச்சத் ஹை சேவா வந்துட்டு அவேர்னஸ் கொடுக்கறதுக்கு வந்தோம். அது இல்லாமல் ஸ்வச்சத் ஹை சேவாங்கிறது வந்துட்டு இப்போ நம்மளோட இந்தியாவை வந்துட்டு நம்ம எப்பயுமே ஒரு க்ளீனோட வச்சுக்கிறதுக்கான ஒரு ஸ்கீம் தான் அது. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் இப்போ இந்த ஒன் வீக்காக எங்கள் காலேஜில் வந்து நிறைய க்ளீனிங் ப்ராசஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. எங்கள் லேப் சாரி லைப்ரரி க்ளீன் பண்ணுறது, கார்டன் ஒர்க் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வெளியே ஏரியாஸ்லாம் வந்துட்டு நாங்கள் நிறைய க்ளீன் பண்ணி ஸ்வச்சத் ஹை சேவா வச்சு கொஞ்சம் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ இன்றைக்கி வந்துட்டு ஸ்வச்சத் ஹை சேவாவில் நாங்கள் மைம் பண்ணோம், அதுக்கப்புறம் டான்ஸ் ப்ரோக்ராம், அப்புறம் ப்ளட்ஜ் எடுத்தோம். இது எல்லாமே வந்துட்டு ஒரு க்ளீனஸ் அவார்ட் கொடுக்கறதுக்கு தான். நெக்ஸ்ட் வந்துட்டு இது மூலமாக நிறைய இப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ ரேஸ் கோர்ஸில் இருக்கோம். இது மூலமாக நிறைய பீப்புள்ஸ்க்கு வந்துட்டு நாங்கள் அவேர்னஸ் கொடுத்துருக்கோம். இப்போ அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாலண்டியர்ஸ் பக்கமாக எங்கள் காலேஜ்லேருந்து இதுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். ஸோ இது மூலமாக நம்ம இந்தியாவுக்கு நாங்களும் ஒரு ஸ்டெப் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்டெப் நாங்கள் கொடுத்துருக்கோம். Thank you.
உபசரிப்பு உண்டாக்கும். இன்று மட்டுமல்ல, இதுவே நமது சுற்றுப்புறத்திற்கும் நமது நமது நாட்டு நலப்பணி திட்ட அலுவலர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ஆறுல இருந்து அக்டோபர் ரெண்டு வரைக்கும் தொடர்ந்து சீரீஸ் ஆஃப் ப்ரோக்ராம்ஸ் இந்த Swachh Bharat related awareness programs பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல மிக முக்கியமா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வாரமாக டெய்லியும் நாலு ப்ரோக்ராம் அஞ்சு ப்ரோக்ராம் விழிப்புணர்வு டிஃப்ரெண்டான பிளேஸ்ல ஹியூமன் செயின் ப்ரோக்ராம் நடக்குது. இந்த ப்ரோக்ராம் மிக முக்கியமா பார்த்தா அஹ், ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். நல்லபடியா போயிட்டு இருக்கு. இந்த நிகழ்வுக்கு முக்கியமா இந்த இடத்துல நடத்தினா நல்லா இருக்கும்னு அளவுல நடந்தாலும் தமிழ்நாடுக்கு ரீஜனல் ஹெட் எங்க சாமுவேல் செல்லையா சார் எல்லா யூனிவர்சிட்டிக்கும் போய் விசிட் பண்ணி அருமையான நிகழ்விற்கு வருகை புரிந்துள்ள doctor C Samuel Chellaiah, deputy programme adviser, regional director Chennai, government of வருகை என வரவேற்கிறோம். நாங்க எந்த வேலை செஞ்சாலும் அது அகடமிக் ப்ரோக்ராம் ஆகட்டும், ஸ்போர்ட்ஸ் ஆகட்டும், தென் சோசியல் சர்வீஸ் ஆகட்டும், செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி ஒரு நல்ல நிகழ்வுக்கு என்னைக்குமே ஒரு பத்து ப்ரோக்ராம் நடந்ததுன்னா அதுல ஏழு ப்ரோக்ராம் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணாரு. இதுலயும் அஹ், வந்து நம்ம not me but you இருந்தாலும் மினிமம் ரெக்குயர்மெண்ட்ஸ் மேக்ஸிமம் அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லுவோம் என்எஸ்எஸ்ல. அதை பேஸ்
Muthukumaran BCom. S Sanjana B S C I. P Sakthi Devi. சான்றிதழ்.
எனது நாட்டில் தூய்மைக்காக வேலை செய்வேன். முழு இடத்தையும் ஒழுங்காகவும் சுத்தமாகவும் இருக்க நான் முயற்சி செய்வேன். நான் நூறு மணி நேரம் செலவிடுவேன் என்று உறுதியளிக்கிறேன். என் நாட்டிலும் மற்ற எல்லா இடங்களிலும் கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நகர ஆறுகள் மற்றும் ஏரிகள் மற்றும் சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளையும் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க எனது பொறுப்புணர்வு மற்றும் நேர்மையான முயற்சிகளுடன் என் வாழ்நாளில் என்னால் முடிந்த எல்லா வழிகளிலும் நான் முயற்சி செய்வேன் என்று உறுதி அளிக்கிறேன்.
டிஃப்ரெண்ட்டான ப்ரோக்ராம்ஸ் வந்து பண்ணி ஒரு பப்ளிக் அவேர்னஸ் கொடுக்கறக்கு இவ்வளோ காலையிலேயே வந்து நீங்கள் எல்லாம் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம். அதாவது கிளென்லினஸ்ங்கிறது it is not a word, it is a mantra அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா நம் விதவுட் சேயிங். அண்ட் இப்போ நான் பார்த்தேன், இங்க cleanliness is a sign of development அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸ்டாப் வைனிங் ஸ்டார்ட் கிளீனிங்னு எழுதியிருக்காங்க. இவ்வளோ ஒரு நல்ல ஒரு விஷயங்களை வந்து நீங்க எடுத்து சொல்றீங்க. You should not complain to clean, you should take initiatives to கிளீனுங்கிறதா என்னுடைய ஒப்பீனியன். அப்புறம் இந்த என்எஸ்எஸ் காவல் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த இடத்தை வழங்குனதுக்கு ரொம்ப நன்றி சார். அண்ட் இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்றோம். Wish you all the best. And ஸ்டூடெண்ட்ஸுக்கு coming forward to do such initiatives very very good. என்னன்னா நீங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நீங்க சொல்லும்போது ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து.
இதுவரை நாலரை நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களை சென்றடைந்துள்ளது. ஒன்பது கோடி பயனாளர்கள் வந்து கழிப்பிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. இது திட்டம் என்று சொல்வதை விட ஒரு இயக்கம். ஏன் இயக்கம் என்று சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பொதுமக்களும் இளைஞர்களும் சரி இந்த இயக்கத்தில் ஒரு தூய்மை இந்தியா இயக்கத்தில் வந்து ரொம்ப ஆர்வமாக பங்கேற்றிருக்கீங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில் வந்து இந்த மாணவர்கள் கலந்து கொண்டிருப்பதுன்றது மிகவும் பாராட்டக்குரியது. இந்த நிர்வாகத்திற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ இந்த சமூக மாற்றத்தின் ஒரு எதிர்கால தூதர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள். இந்த இளைஞர்கள் வந்து இந்த தூய்மையே சேவை என்ற இயக்கத்தை முன்னெடுக்கும் போது இது பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். எத்தகைய மனமாற்றம் என்று பார்த்தீங்கன்னா ஒரு நேர்மறையான ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த நேர்மறையான ஒரு மனமாற்றம் அவங்களோட அக தூய்மையும் சரி ஒரு புற தூய்மையும் சரி ரெண்டுமே ஒரு க்ளீனாக வச்சுக்க கண்டிப்பாக இந்த முன்னெடுப்பு வந்து இருக்குன்றத உறுதியாக நம்புகிறேன். ஸோ இதில் வந்து நானும் ஒரு பார்ட்டிசிபென்ட் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்னோட best wishes. Thank you.
Garuda Voice.